வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க. முதல் இரண்டு படத்தை பாருங்க. இந்த முதல் படத்துல நிழல் இடப்படாத லீஃபை பாருங்க, அது 45 டிகிரி கிளாக் வைஸ்ல திரும்பி இருக்கு. ஆனா அதே நேரம் முழுவதுமா நிழல் இடப்பட்ட லீஃபு 135 டிகிரி கிளாக் வைஸ்ல திரும்பி இருக்கு. ஷேடட் லீஃப்க்கு அடுத்து 90 டிகிரியில ஒரு அன்ஷேடட் லீஃபை அங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதுதான் ரெண்டாவது படம். ஸோ இதே லாஜிக்கை மூணாவது படத்துல பயன்படுத்துங்க. நிழல் இடப்படாத அந்த இலைய கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல 45 டிகிரி திருப்புறோம். முழுவதுமா நிழல் இடப்பட்ட லீஃபு 135 டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திருப்புறோம். இப்ப நிழல் இடப்பட்ட லீஃபுக்கு 90 டிகிரியில அதே கடிகார திசையில நிழல் இடப்படாத இலையை அட்டாச் பண்ணணும். அவ்வளவுதான். இதுதான் நான்காவது படம். நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? ஆப்ஷன் பியில் இருக்கிறது கிடைக்கும். பியை டிக் பண்ணிக்கோங்க.